Hi hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து malli serial promo review தான் பார்க்க போகிறோம். மல்லி சீரியலில் வந்து நேற்று வரைக்குமே வந்துட்டு வெண்பாக்க முடியாமல் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிற நிலைமைக்கு வந்துட்டு எப்படியோ மீண்டு வந்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் மல்லி வந்து ரொம்ப சோகமான நிலையில வந்துட்டு இருக்காங்க. மெயினாக வந்து இந்த சித்ரா ரஞ்சிதாவோட அவர் அந்த ரஞ்சிதா பண்ணதுனால தான் அவங்க இந்த மாதிரி இருக்காங்க. அவங்களோட திட்டத்தை வந்து தவிடுபடி ஆக்கிறதுக்காக மல்லி வந்துட்டு ரொம்பவே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த முயற்சி பண்ற எபிசோடு தான் வந்து கம்மிங் எபிசோட்ல வந்து காமிக்க இருக்காங்க. இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம subcribe பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். திரும்பவும் பாத்தீங்க அப்படின்னா மல்லி வந்து விஜய்க்கு கால் பண்றாங்க. விஜய் வந்து ரொம்ப கோவத்துல வந்துட்டு போனை கட் பண்ணிடுறாரு. மல்லிகிட்ட மட்டும் இல்லாம பிரின்சிபல் மற்றும் டாக்டர் அங்க இருந்து வெண்பாக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டர் கிட்டையும் வந்துட்டு ரொம்ப ஹார்ஷா நடந்துக்கிறாரு. அப்புறம் ஃபைனலா வந்துட்டு அவங்க கிட்ட சாரியும் கேட்டுறாரு. மெயினா அவங்க கோவப்படுறதுக்கான காரணம் என்னன்னா அவங்க வாந்தி எடுத்து அவங்க வந்து உடம்புல எல்லாம் ரேஷஸ் ஆனதுனால வெண்பாக்கு என்ன ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து அவங்கள திட்டிறாங்க. அப்புறம் வந்துட்டு சாரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுடுறாங்க. அண்ட் then வந்து வெண்பா வந்து வீட்டுக்கு போகணும் அப்படிங்கறனால வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு விஜய். அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா மல்லியா மாதிரியா திட்டுறாரு விஜய். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா இனிமேல் எந்த ஹைஜீனிக் ஃபுட்டு தான் என் பொண்ணுக்கு கொடுக்கணும், இனிமேல் ரோட்ல இருக்கிறது இந்த மாதிரி எல்லாம் தெருவில் இருக்கிறதெல்லாம் வந்துட்டு என் பொண்ணுக்கு கொடுக்க கூடாது, full and full hygienic food தான் கொடுக்கணும், அது எனக்கு கேட்டுட்டு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு அவங்க வெண்பா வந்துட்டு கூட்டிட்டு போயிடுறாரு. அந்த டைம் பார்த்து ரஞ்சிதாவும் சித்ராவும் திரும்பவும் வந்துட்டு அவங்கள வெளியே அனுப்பணும்னு சொல்லிட்டு அவங்கள வந்துட்டு ரொம்பவே ஃபோர்ஸ் பண்றாங்க. இருந்தும் வந்துட்டு அவங்க உள்ள வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமி கிட்ட போயிட்டு அவங்க வேண்டிக்கிறாங்க, வெண்பாக்கு சரி சரியாகாம நான் ஒண்ணுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. வேண்டது மட்டும் இல்லாம அவங்க வந்து உட்கார்ந்து யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்பதான் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பாட்டி வந்துட்டு சொன்ன ஞாபகம் ஞாபகம் வருது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான வைத்தியம் முதலே வந்துட்டு மல்லிக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கும், அது வந்து ஒரு ஆயா வந்துட்டு சரி பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்லி கொடுத்த வைத்தியம் வந்துட்டு இவங்களுக்கு தெரிஞ்சதுனால அது வந்து கிச்சனுக்குள்ள போய் ப பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்பவும் சித்ராவும் ரஞ்சிதாவும் வந்துட்டு அதை வந்து பண்ண விடாம தடுக்கிறாங்க. அவங்கள மிரட்டுற வகையில அருமாமனை எடுத்துட்டு வந்து இவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை அப்படிங்கிற மாதிரி அவங்கள மிரட்டிட்டு அதை வந்து பண்றாங்க. பண்ணிட்டு இதுக்கப்புறம் என்ன நடக்கணும் நடக்கும்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து விஜய் விஜயோட ரூமுக்கு போவாங்க. விஜயோட ரூமுக்கு போறது மட்டும் இல்லாம இது வெண்பாக்கு கொடுத்தா கண்டிப்பா சரியாயிடும், தயவு செஞ்சு நான் சொல்றது கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ப்ளீஸ் பண்ணி கேட்பாங்க. அது விஜயும் ஓகே பண்ணுவாரு. அப்புறம் வந்துட்டு மல்லிக்கும் விஜய்க்கும் வந்து ஒரு சுகு சுமூகமான ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு வந்து நம்ம நம்பலாம். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங் my video friends.